பாட்டாளி மக்கள் கட்சியின் கிழக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வைத்தி அவர்கள்.
நம்முடைய குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவருடைய பிறந்த நாளிலே ஜூலை 25 துவங்கிய திருப்போரூரில் துவங்கிய அந்த நடைபயணம் இன்று தருமபுரி மண்ணிலே நம்முடைய மருத்துவர் சின்னையா அவர்கள் நேசிக்கின்ற, நம்முடைய அன்னியார் அவர்கள் நேசிக்கின்ற இந்த தருமபுரி மண்ணிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக இது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வெற்றி பயணத்தினுடைய நோக்கம் தமிழகத்தில் அரசியல் மாற்றம் வர வேண்டும், ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பது மட்டும்தான். இந்த ஆட்சி மாற்றத்திற்காக, இந்த அரசியல் மாற்றத்திற்காக நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த 108 நாட்கள் எவ்வளவு சிரமப்பட்டு கடுமையாக உழைத்து அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்திருக்கின்றார்கள். இந்த நடைபயணத்தின் வாயிலாக தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வன்னிய மக்கள் மட்டுமல்லாமல், தேவர் மட்டுமல்லாமல், நாடார் சமுதாயம் மட்டுமல்லாமல், தேவேந்திர குல வேளாளர் உள்ளிட்ட அனைத்து சமுதாய மக்களும், தாழ்த்தப்பட்ட மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி வருகை தர இருக்கின்றார்கள். அண்ணன் அன்புமணி தலைமையிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க இருக்கின்றார்கள். அந்த மாற்றத்தை உருவாவதற்கு இந்த தர்மபுரி மண் வித்திட்டதற்கு நன்றி கூறி, இந்த மண் என்றும் சின்னையா அவர்களுடைய கோட்டையாக, அன்னியார் அவருடைய கோட்டையாக திகழ வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.